திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயா எனும் பஞ்சாட்சர மந்திரம் நமக்கெல்லாம் தெரியும். அந்த மந்திரத்தை வைத்துக்கொண்டே அதனை தொடர்ந்து ஓதி சிவன் அடியை சேர்ந்த பல நாயன்மார்களின் வரலாற்றினை நாம் கண்டுள்ளோம். அந்த பஞ்சாட்சர மந்திரம் இடம்பெற்றுள்ள ஸ்ரீருத்ரம் திரு உருத்திரம் எனும் மந்திர பகுதியை ஓதி சிவனடி சேர்ந்த ஒரு நாயன்மார் இருக்கிறார். அவர்தான் உருத்திர பசுபதி நாயனார். அவரின் வரலாற்றினை பற்றி இந்த பதிவினில் காணலாம் வாருங்கள். கிபி 8ஆம் நூற்றாண்டிலே அப்போதைய சோழ நாட்டில் தற்போதைய திருச்சி மாவட்டம் முசிறி வட்டத்தில் உள்ளது திருத்தலையூர். ராவணன் ஈசனை காண வேண்டும் என்று செய்த யாகத்திலே தனது தலைகளை திருகி வீசி எறிந்த ஊர் ஆதலால் இத்தலம் திருகு தலையூர் என பெயர் பெற்றது. காலப்போக்கில் இந்த பெயர் மருவி திருத்தலையூர் என்று ஆயிற்று. குலத்தின் ஓங்கிய குறைவிலா நிறைக்குடி குழுமி தலத்தின் மேம்படு நலத்தது பெரும் திரு தலையூர் என்று இந்த திருத்தலத்தை பற்றி சேக்கிழார் தனது திருத்தொண்டர் புராணத்தில் குறிப்பிடுகிறார். 63 நாயன்மார்களான சிவனின் திருத்தொண்டர்களை பற்றி பார்க்கும் பொழுது சேக்கிழார் இயற்றிய திருத்தொண்டர் பற்றிய பெரிய புராணத்தை நாம் புறம் தள்ள முடியாது. ஆகவேதான் அவரது புராணத்திலிருந்தும் சில வரிகளை நாம் சேர்த்தே பார்க்கலாம். இந்த திருத்தலையூர் தலத்தில்தான் 63 நாயன்மார்களில் ஒருவரான உருத்திர பசுபதி நாயனார் அவதரித்தார். அவரின் வரலாறு என்ன என்பதனை இப்பொழுது காண்போம். நம் உயிர்களாகிய பசுக்களின் அதிபதியான பரமன் மீது தீரா அன்பு கொண்ட பிராமண குடும்பத்தில் பிறந்த நம் நாயனாருக்கு பசுபதி என்றே பெயர் சூட்டினர். வேத மந்திரங்கள் ஓவாத திருத்தலையூரிலே இருந்த சப்த ரிஷீஸ்வரர் கோயிலில் ஆகம முறைப்படி வேத சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார் நம் பசுபதி நாயனார். ஈசன் பரமசிவனுக்கு வேதங்களில் திரு உருத்திரமே கண் போன்றது எனவும் அதில் இருக்கும் பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய மந்திரமே கண்மணி போன்றது எனவும் கூறுவர். ஸ்ரீருத்ரம் என வடமொழியில் அழைக்கப்பெறுவதுதான் தமிழில் திரு உருத்திரம் என அழைக்கப்பெறுவதாயிற்று. வேதங்களின் தலையான மந்திரமான திரு உருத்திர சாஸ்திரத்தை படிப்பதே உருத்திரமூர்த்தியான பரமசிவனிடம் தன்னை அழைத்துச் செல்லும் முக்தி பேறு அளிக்கும் என உறுதியாக நம்பினார் நம் பசுபதி நாயனார். ஆகவே அந்த உருத்திரத்தை தினமும் ஓதுவது என முடிவு செய்தார். ஆனால் அந்த உருத்திரத்தை வெறுமனே இறைவன் முன்னே நிலத்தில் அமர்ந்து சொல்வதற்கு பதிலாக பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரின் சக்தியுடன் சேர்ந்து உருத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார் பசுபதி நாயனார்.
ஆகவே கோயிலின் முன்னே இருந்த திருக்குளத்தில் காலை, மதியம் மற்றும் மாலை ஆகிய 3 நேரங்களிலுமே கழுத்தளவு தண்ணீரில் நின்று கொண்டு கைகளை தாமரை மொட்டு போல தலைக்கு மேலே தூக்கி கூப்பி வணங்கி கண்களை மூடிக்கொண்டு சிவபெருமானை நெஞ்சிலே குடியிருத்தி திருவுருத்திரத்தை ஓத ஆரம்பித்தார். இடுப்பளவு நீரில் வெகுநேரம் நிற்றலே இயல்புக்கு மாறிய ஒரு செயல்தான். ஆனால் இதனினும் மேலாக கழுத்தளவு நீரில் நின்று நம் பசுபதி நாயனார் பாராயணம் செய்தது யோக நிலையின் சித்தியால் தான் என்று பல பெருமக்கள் கூறுவர். இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு யோக நிலையில் இருந்த நம் பசுபதி நாயனாரை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவாரா பரமசிவன்? அரிய மறைகளின் தலையான மந்திரமான திருவுருத்திரத்தை விதிப்படி பகலும் இரவும் தவறாது உரைத்து வந்த பசுபதி நாயனாரை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார் நம் பரமசிவன். தம் மீது பெரும் காதலுடைய அன்பர் பசுபதியாரின் அரிய தவத்தின் பெருமையையும் தன்னுள் கலந்த மறையாய உருத்திரம் ஓதிடும் நியதியின் வளர்ச்சியையும் கண்டு மகிழ்ந்த முதற்பொருளான சிவபெருமான் விரும்பி அருள் செய்ய பசுபதி நாயனாரும் செம்மையான சிவபுரியின் எல்லையை அடைந்தார். ஆம், பசுபதி நாயனார் இறைவன் ஈசனுடன் இரண்டர கலந்து முக்தி வாழ்வினை பெற்றார். நீடும் அன்பினில் உருத்திரம் ஓதிய நிலையால் ஆடு சேவடி அருகுற அணைந்தனர். அவருக்கு பாடு பெற்ற சீர் உருத்திர பசுபதியாராம் கூடு நாமமும் நிகழ்ந்தது குவலயம் போற்ற என்கிறது பெரிய புராணம். ஆம், வேதங்களின் தலையான மந்திரமான திரு உருத்திரத்தையே தொடர்ந்து ஓதி வந்து சிவன் பதத்தை பெற்றதால் இவரை வெறுமனே பசுபதி நாயனார் என்று அழைக்காமல் உருத்திர பசுபதி நாயனார் என்றே அனைவரும் அன்போடு போற்றினர். சரி, நமக்கு இங்கே ஒரு கேள்வி எழும். அப்படி என்னதான் அந்த திரு உருத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? இவ்வளவு பெரிய சிவபதத்தினை அந்த உருத்திரத்தை ஓதுவதன் மூலம் அடைந்தார் நம் பசுபதி நாயனார். அது என்னவென்றால், உயிர் உள்ள பொருள், உயிரற்ற பொருள் எந்த பாகுபாடு இல்லாமலும் அனைத்து பொருட்களிலும் கலந்து இருப்பவர் நம் சிவபெருமான். இந்த உயரிய கருத்தினை போதிப்பதுதான் திரு உருத்திரமாகும். இதனை நம் தேவாரமூர்த்தியான திருநாவுக்கரசர் சுவாமிகள் மிக அருமையாக எளிமையாக நின்ற திருத்தாண்டகம் என்ற தேவாரத்துள் இப்படி பாடியிருக்கிறார், பாருங்கள். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய எரியும் காற்றும் ஆகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம் உருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே.
இறைவன் இவ்வாறாக எந்த பொருளிடத்துமே பகுப்பின்றி பாகுபாடின்றி அனைத்திலும் இரண்டர கலந்துள்ளார் என்று உணர்த்துவதே திரு உருத்திரமாகும். இந்த திரு உருத்திர மந்திரத்தை உள்ளன்புடன் சிவனை நினைத்து இடைவிடாமல் ஓதியதால் முக்தி பெற்றார் நம் உருத்திர பசுபதி நாயனார். இவரது வரலாற்றின் மூலம் நமக்கு திரு உருத்திரத்தின் மகிமை புரிய வருகிறது. இன்றும் பசுபதி நாயனாரை போலவே சிலர் கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு உருத்திர பாராயணம் செய்யும் வழக்கத்தினை பின்பற்றி வருகிறார்கள். மேலும் எந்த ஒரு செயலையும் நாம் முழு ஈடுபாட்டுடனும் மன ஒருமைப்பாட்டுடனும் செய்யும் பொழுது நிச்சயம் அந்த செயல் வெற்றி பெறும் என்பதனையே உருத்திர பசுபதி நாயனார் வரலாறு நமக்கு சொல்லும் செய்தியாகும். திருச்சிற்றம்பலம்.